திறமை, ஆர்வம், உழைப்பு இவற்றை கொண்டு மற்றவர்களிடையே மற்றவர்களை விட தனித்து தெரியும் பலர் நம் சமூகத்தில் இருக்கிறார்கள். அவர்களை அடையாளம் கண்டு உங்கள் பார்வைக்கு கொண்டு வருகிறோம். இன்று நாம் பட தயாரிப்பாளரும் இசையமைப்பாளருமான குணசேகரன் ராம் பிரவீனை சந்திக்கவிருக்கிறோம்.
ராம் பிரவீன் முறையாக இசை கற்றதில்லை. காணொளிகளை பார்த்தும் சொந்த ஆர்வத்திலும் இசை இயற்ற ஆரம்பித்தார். தற்செயலாக தொடங்கியது அவரது இசை பயணம். இந்த ஆண்டின் சிங்கப்பூர் இளையர் திரைப்பட விழாவில் பொது இளையர் பிரிவின் கீழ் சிறந்த இசை விருதை வென்றார். விருதை பெற்று தந்த ராகங்கள் பதினாறு என்ற குறும்படத்திற்கு இசையமைக்க ராம் பிரவீனிற்கு இருந்தது ஒரு மாதம் மட்டுமே. அதுவும் இந்த பாடல் படத்தில் முக்கிய அங்கம் வகிக்கிறது. பாரம்பரிய இசையில் முன்பின் அனுபவம் இல்லாத போதும் ஒரே வாரத்தில் அதை இயற்றி முடித்தார்.
அந்த சாங் வர பார்ட் மட்டும் வந்து it's a very traditional music. So எனக்கு அது சுத்தமாக எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. ஆன்லைனில் கேட்குறது, படத்தில் வர்றது, டெம்பிள் போனால் சாமி பாட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயத்தில் இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் தான். இந்த மாதிரி கேட்டு கேட்டு தான் பண்ணது. நிறையா ரீசர்ச் பண்ணி அதுக்கப்புறம் அந்த ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் தேடி போடுறது வந்து that was what took me most of the time, finding the right sounds for everything. But அந்த ஒரு சவுண்ட் தெரிஞ்சதுக்கப்புறம் இது எங்கெங்கே போடலாம், எப்படி எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதும் ரிசர்ச் பண்ணேன்.
படத்தின் மற்ற பாகங்களுக்கு மேற்கத்திய இசை தேவைப்பட்டது. அது பழக்கப்பட்ட இசை என்பதால் சற்று சுலபமாய் அமைந்தது. ராம் பிரவீன் படித்தது படப்பிடிப்பு. அதனால் சொந்த படங்களில் வேலை செய்யும் போதும் இசையமைக்கும் அனுபவம் கை கொடுக்கிறது.
சொந்த ப்ராஜெக்ட்லாம் ஷார்ட் ஃபிலிம் வந்து நான் தான் ஷூட் பண்ணுறது, கேமராவில் ஷூட் பண்ணுறது. ஸோ அப்போ வந்து இந்த மியூசிக் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதால, ஓ இந்த ஷாட் வச்சா இதுக்கு இந்த மியூசிக் செட் ஆகும், செட் ஆகாது அப்போல்லாம் தோணும். ஆஸ் அ ஃபில்ம் மேக்கர் ஒரு படத்துக்கு மியூசிக் ரொம்ப முக்கியம். Because it really makes or breaks the film. வெறும் விஷுவல் மட்டும் பார்த்து வந்து இமோஷன்ஸ் தெரியும், பட் அந்த இமோஷன்ஸ் ஃபீல் பண்ணுறது வந்து மியூசிக்காலையும் சவுண்டாலையும் மட்டும்தான் முடியும்.
ராம் பிரவீனின் இசைக்கு கிடைத்த அங்கீகாரத்துக்கு பிறகு இசையமைக்க சில வாய்ப்புகள் வருகின்றன. படப்பிடிப்பு பாதையில் தொடரவிருந்தாலும் இசையிலும் கற்றுத் தேர்ந்து வல்லமை பெற விரும்புகிறார் இந்த இருபது வயது இளைஞர்.